அந்த சமுதாயத்தில் ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிரச்சாரம் செய்தார்கள். அந்த பிரச்சாரத்தில் அவர் என்ன சொன்னார், மக்கள் என்ன பதில் சொன்னார்கள் என்பதை நான் குர்ஆன் வசனங்களிலிருந்து தொடர்ந்து வாசிக்கிறேன். அதை பாருங்க. அவங்களுடைய பதில் எந்த காலத்திலையும் காவிர்களோட பதில் ஒன்றுதான். எந்த காலத்திலையும் காவிர்களோட பதில் ஒன்றுதான். அல்லாஹ் தஆலா சொல்வது போன்று தஷாபஹத் குலூபுஹும், இதயங்கள் எல்லாம் ஒன்றாகிட்டேன்னு சொல்றான். எப்படி? அதாவது சூரா ஆராஃபில் அறுபத்தஞ்சு தொடக்கம் எழுபது வரைக்கும் அல்லாஹ் தஆலா சொல்றான். வ இலா ஆதின் அஹாஹும் ஹூதன், நாங்கள் ஆது சமுதாயத்தினருக்கு அவர்களது சகோதரர் ஹூதை நபியாக அனுப்பினோம். அவர் என்ன சொன்னார்? யா கௌமி அப்துல்லாஹ மா லக்கும் மின் இலாஹின் கைரு அஃபலா தத்தகூன். ஏ சமூகமே, அல்லாஹ்வை வணங்குங்கள், அவனை தவிர உங்களுக்கு வேறு இரட்சகன் இல்லை, நீங்கள் பயப்பட மாட்டீர்களா? காலல் மலவு, அவங்க சொன்ன பதில், அவங்கள உயர் இடத்துல உள்ளவங்க சொன்ன பதில், இன்னா லனராக ஃபீ சஃபாஹா, மடத்தனத்துல இருக்கிறீங்க, நீங்க மடத்தனத்துல இருக்கிறீங்க. வ இன்னா லனதுன்னுக மினல் காதிபீன், நீங்க பொய்யன் என்று தான் நாங்க நினைக்கிறோம், நீங்கள் ஒரு பொய்யர் என்று நினைக்கிறோம். கால, அந்த நபி பதில் சொல்றார் ஹூத் அலைஹிஸ்ஸலாம், யா கௌமி லைஸ பி சஃபாஹா, என்கிட்ட எந்த மடத்தனமும் இல்லை. வலாக்கின்னி ரசூலும் மின் ரப்பில் ஆலமீன், நான் இறைவனிடமிருந்து அனுப்பப்பட்ட ஒரு தூதர். உபல்லிகுக்கும் ரிசாலாத்தி ரப்பி வ அன லக்கும் நாசிஹுன் அமீன், எனது இறைவனுடைய தூதை நான் உங்களுக்கு எத்தி வைக்கிறேன், நான் நம்பிக்கையுள்ள உபதேசகன், உங்களுக்கு நம்பிக்கையுள்ள ஒரு உபதேசகன். அவ அஜிப்தும் அன் ஜாஅக்கும் திக்ரும் மின் ரப்பிக்கும் அலா ரஜுலிம் மின்கும், உங்களிருந்தே ஒரு மனிதர் மூலம் உங்களுக்கு ஒரு ஞாபகமூட்டல் வந்ததனாலே ஏன் ஆச்சரியப்படுறீங்க? உங்களிருந்தே என்னை அல்லாஹ் தஆலா அனுப்பி இருக்கிறான். வஸ்குரு, ஞாபகப்படுத்துங்கள், இத் ஜஅலக்கும் குலஃபா மின் பஅதி நூஹ் கௌமி நூஹின், நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய சமுதாயத்துக்கு பின்னால் அல்லாஹ் உங்களை சந்ததிகளாக ஆக்கி இருக்கிறான், தலைவர்களாக ஆக்கி இருக்கிறான். வஸாதக்கும் ஃபில் ஹல்கி பஸ்தா, உங்களுக்கு உடம்புல தந்திருக்கிற ஆற்றலை பாருங்க, அல்லாஹ் உங்களுக்கு தந்திருக்கக்கூடிய ஆற்றலை பாருங்கள். ஃபத்குரு ஆலா அல்லாஹி லஅல்லக்கும் துஃப்லிஹூன், அல்லாஹ்வுடைய அருள்களை ஞாபகப்படுத்துங்கள், நீங்கள் வெற்றி பெறலாம். அப்ப அவங்க சொன்ன பதில பாருங்க. காலு அஜிதனா லினஅபுதுல்லாஹ வஹ்த வநதர மா கான யஅபுது ஆபாஉனா, அல்லாஹ் மட்டும் வணங்கி நாங்க ஏற்கனவே பரம்பரை பரம்பரை பாருங்க, பரம்பரை பரம்பரைன்றது கொஞ்சம் காலத்துல யூஸ் பண்ணிட்டாங்க. ரைட்டா? பரம்பரை பரம்பரை ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அங்கே பெரிய கிரௌட் இருந்தாலும் பரவாயில்ல, அங்கே அந்த பரம்பரை யூஸ் பண்ணிட்டாங்க. என்ன பரம்பரை மிஞ்சி போனா நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தோட நின்று. ஆனாலும் அங்கே என்ன சொல்றாங்க, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் வரைக்கும் சிந்திக்க ரெடி இல்லை, அதுக்கு முந்தி வரைக்கும் பரம்பரை பரம்பரை பரம்பரையா நாங்க தெய்வங்களை வணங்கிட்டு வந்தோம், அதையெல்லாம் விடுமாறு நீங்கள் சொல்லுகின்றீர்களா அப்படி என்று சொல்லிட்டு ஃபஅதினா பிமா தஇதுனா இன் குன்த மின சாதிகின், நீங்க உண்மைதானே சொல்றீங்க, அப்ப அழிவு வரும் பண்றீங்களே கொண்டு வாங்க, உண்மைதானே சொல்றீங்க, அழிவு வரும் பண்றீங்களே கொண்டு வாங்கண்டா எவ்வளவு ஹரஜுக்குள்ளாகும் நாங்க அழிவு வருமன்றோம், உண்மைதானே சொல்றீங்க கொண்டு வாங்கண்டா அடுத்த நிமிஷம் நம்மளுக்கு எப்படி இருக்கீங்க, அல்லாஹ் எப்படியா அழிச்சிருந்து தான் என்ன செய்வோம், துவா கேட்போம். ஏன் இவரை பொய்யராக்குறா அதை வச்சு. அன்புள்ள சகோதரர்களே, அப்ப அதுக்கு இவர் சொன்ன பதில், இவர் சொல்ற பதிலை பாருங்க, தொடர்ந்து வரக்கூடிய விஷயம். காலையா கோமிலா அஸ்அலுக்கும் அலைஹி அஜ்ரா, நான் உங்கள்கிட்ட கூலி கேட்டேனா, நான் இப்ப சொல்றதுக்கு ஏதாவது கூலி கேட்டிருந்தா கூட நான் பணத்துக்காக என்று சொல்றேன் நீங்க சொல்லலாம். நான் உங்கள்கிட்ட எந்த கூலியும் கேட்கவில்லை. இன் அஜ்ரிய இல்லா அலல்லதி ஃபதரனி அஃபலா தாக்கிலூன். என்னை எவன் படைத்தானோ அவன் தான் எனக்கு கூலி தருவான், யோசிக்க மாட்டீர்களா? வயா கௌம், ஏ சமுதாயமே, இஸ்தக்ஃபிரு ரப்பக்கும் சும்ம தூபு இலை, இறைவனிடத்தில் நீங்கள் பாவ மன்னிப்பு தேடுங்கள், அல்லாவின் பக்கம் மீண்டு செல்லுங்கள். யுர்சிலி சமா அலைக்கும் மிதுராரா, உங்களுக்கு அல்லாஹு தாலா மழையை நிறைய பொழிவிப்பான். வயசிதுக்கும் கூவத்தன் இலா கூவத்திக்கும், ஏற்கனவே உள்ள சக்தி இருக்குதே அதோட இன்னும் உங்களுக்கு சக்தியை தருவான். ஏற்கனவே உள்ள சக்தியை விட உங்களுக்கு இன்னும் சக்தியை தருவான். வலா தத்தவல்லவ் முஜ்ரிமீன், குற்றவாளிகளாக நீங்கள் என்ன செய்ய வேண்டாம், திரும்பி செல்ல வேண்டாம். காலு பதில் சொல்றாங்க அவங்க, யா ஹூத், ஹூதே, மா ஜிஅ்தனா பி பையினத்தின் வமா நஹ்னு பி தாரிகி ஆலிஹத்தனா ஆலிஹத்தினா, நீங்க வந்து எந்த அதாவது ஆதாரமும் கொண்டு வரவும் இல்லை, நாங்கள் உங்களோட வார்த்தைக்காக வேண்டி எங்களோட தெய்வங்களை விட ரெடியும் இல்லை. நீங்க சும்மா சொல்றதுக்காக வேண்டி காலகாலமா வணங்கி வந்ததை நாங்கள் விடுவதற்கு தயாரும் இல்லை. வமா நஹ்னு லக பிமுஃமினீன், உங்களை நாங்கள் விசுவாசிக்க போவதும் இல்லை. சொல்லிட்டு ஒரு வசனம் சொன்னாங்க, இன்ன கூலு இல்ல தராக பஅது ஆலிஹத்தினா பிசு, நாங்கள் என்ன நினைக்கிறோம் என்றால் எங்களோட தெய்வங்கள் ஏதோ உங்களை பிடிச்சிட்டு, எங்களோட கடவுள்கள் உங்களை பிடிச்சிட்டு, அந்த பிடிச்ச பைத்தியத்துல நீங்க என்ன செய்றீங்க, உளறுகிறீர்கள் என்று நாங்கள் நினைக்கிறோம். என்ன பதில் எல்லாம் பாருங்க, ஒரு நீட்டே இல்லை, அங்கனுக்கு ஒரு பதில், இங்க ஒரு பதில், இங்க ஒரு பதில், தெய்வங்கள் எல்லாம் உங்களுக்கு என்ன செஞ்சுட்டு பிடிச்சிட்டு. அப்ப அவர் பதில் சொன்னார், கால இன்னி உஷ்ஹிதுல்லாஹ வஷ்ஹது அன்னி பரீஉம் மிம்மா துஸ்ரிகூன். கடைசி வார்த்தை நபிமார்களுடைய பேசி பேசினால் கடைசி வார்த்தை அதுதான். அப்படியா, நான் அல்லாஹ்வை சாட்சியாக இங்கே வைக்கிறேன், நீங்களும் சாட்சியாக இருந்து கொள்ளுங்கள், நான் முஸ்ரிக்கீன்களில் ஒருவராக இல்லை என்பதற்கு நீங்கள் சாட்சியாக இருந்து கொள்ளுங்கள். மின்தூனிஹி ஃபகீதூனி ஜமீஅன் சும்மலா துந்திரூன், நீங்கள் அனைவரும் எல்லோரும் சேர்ந்து எனக்கு சதித்திட்டம் தீட்டுங்கள், எனக்கு அவகாசமும் நீங்கள் தர வேண்டாம். இன்னி தவக்கல்து அலல்லாஹி ரப்பி வ ரப்பிக்கும், நான் இறைவன் மீது உங்கள் மீ உங்களது இறைவன் எனது இறைவன் மீது நான் தவக்குல் வைத்து விட்டேன் என்று சொல்லி அவர் சொல்றார். சொல்லி அப்படியே அதாவது நான் உங்களுக்கு எத்தி வைப்பதெல்லாம் எத்தி வைத்து விட்டேன், சாட்சியாக இருங்கன்னு உங்களை அந்த ஹூத் அலைஹிஸ்ஸலாம் சொல்றார். அடுத்ததாக பாருங்க, அவர்களுக்கு சொன்ன அருள்களை எல்லாம் அல்லாஹ் தஆலா ஞாபகப்படுத்தி காட்டுறான். அந்த அருள்களோட எக்ஸ்ட்ரா ஒன்றையும் சொல்றான் பாருங்க. அதாவது உங்களுக்கு அல்லாஹ் ஒத்தக்குள்ள ஒத்தக்குள்ளதி அமத்தக்கும் பிமா தஅலமூன், உங்களுக்கு நீங்களே தெரிகிற அளவுக்கு எத்தனையோ நியமத்துக்கள் அல்லாஹ் தஆலா தந்திருக்கிறான். அமத்தக்கும் பி அன்ஆமி வ பனீன், கால்நடைகள், பரம்பரை குழந்தைகள், வ ஜன்னாத்தி வ உயூன், அழகான தோட்டங்கள், நீரருவிகள். இன்னி அகாஃபு அலைக்கும் அதாப யௌமின் அலீம், கடுமையான ஒரு நாளுடைய, ஒரு மகத்தான ஒரு நாளுடைய வேதனையை நான் உங்களுக்கு பயப்படுகிறேன். காலு, அவர்கள் பதில் சொன்னார்கள், சவா உன் அலைனா அவஅல்த அம் லம் தகுன் மினல் வாயிலீன் இன் ஹாதா இல்லா ஹுலுகுல் அவ்வலீன் வமா நஹ்னு பிமுஅத்தபீன். சூரா ஷூரால அல்லாஹ் தஆலா சொல்றான், நீங்க அட்வைஸ் பண்ணாலும் சரி, அட்வைஸ் பண்ணாத விட்டாலும் சரி, எங்களுக்கு எல்லாம் ஒன்றுதான், எங்களுக்கு எல்லாம் ஒன்றுதான். இப்படித்தான் முந்தி நடந்துச்சு, இப்படித்தான் முந்தி என்ன செய்யற ஒவ்வொருத்தரும் வந்து அட்வைஸ் பண்றது. நாங்கள் ஒரு நாளும் தண்டிக்கப்பட போவதில்லை. இதெல்லாம் காலாகாலமா நடக்கிற விஷயம், இதெல்லாம் நாங்க என்னது தண்டிக்கப்பட போவதில்லை என்று சொல்றாரு. அடுத்த சகோதரர்களே, அதோ அது மாத்திரமல்ல, விளக்கம் சொல்றாங்க. காலு லௌஷா ரப்புனா, உண்மையிலேயே அல்லாஹ் தாலா எங்களுக்கு நேர்வழி காட்ட நினைச்சிருந்தா லஅன்சல மலாயிகா, மலக்குமார் இறங்கிப்பாங்க. நீங்க என்னதுக்கு வாரீங்க? மலக்குமார்களை இறக்கி அல்லாஹ் அட்வைஸ் பண்ணியிருப்பான். நீங்களும் நாங்களும் மனிதர்கள், அப்ப உங்களை உங்களையே கொண்டு வந்து அட்வைஸ் பண்ண வைக்கணும். ஃபஇன்னா பிமா உர்சில்தும் பிஹி காஃபிரூன், நீங்க கொண்டு வந்ததை நாங்கள் நிராகரிக்கிறோம், காபிர்கள் நாங்கள். வகாலு மன் அஷத்து மின்னா குவா, அந்த தொடர்ல சொல்றான் அல்லாஹ் தாலா, எங்களை விட இந்த உலகத்துல பலசாலி யாரு? எங்களுக்கு அட்வைஸ் பண்ண வாரீங்களே, காட்டுங்க, இந்த உலகத்திலேயே எங்களை விட ஸ்ட்ராங் ஆனாக்கள் யாருன்னு காட்டுங்க பாப்போம். நீங்க எங்களுக்கு அட்வைஸ் பண்ண வாரீங்க. அவ அப்ப அல்லாஹ் தஆலா அதுக்கு பதில் சொல்றான். அதோட ஃபுஸ்ஸிலத் பதினாலு பதினேழுல, அவலம் யரோ, அவர்கள் பார்க்கவில்லையா, அன்னல்லாஹ் அல்லதி ஹலகஹும் ஹுவ அஷத்து மின்ஹும் குவா வகானு பி ஆயாத்தினா யஜ்ஹதூன், அவர்களை படைத்தான இறைவன் அவன் இவர்களை விட பலசாலி என்பதை அவர்கள் சிந்திக்கவில்லையா? படைத்த இறைவன் இவர்களை விட அவன் பலசாலி என்பதை இவர்கள் சிந்திக்கவில்லையா? எங்கள் வசனங்களை நிராகரித்தவர்களாக அவர்கள் இருந்தார்கள். அன்புள்ள சகோதரர்களே, கடைசியாக பாருங்க, அல்லாஹ் அப்படி சொல்லிட்டு நீங்கள் ஒரு மட சமுதாயமாக இருக்கிறீர்கள், சிந்திக்கிறீர்கள் இல்லை, இவ்வளவு சொல்லி யோசிக்கிறீங்க இல்லைன்னு என்ன செய்யறாரு ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அட்வைஸ் பண்றார். இந்த அட்வைஸ் நான் ஏன் உங்கள்கிட்ட அப்படி இப்படி விலாவாரியாக சொன்னேன் என்று சொல்லி ஒரு இடத்துல வந்ததில்லை, தொகுத்து சொன்னேன் என்றால் அந்த சமுதாயம் ஒரு விஷயத்தை மறந்தாங்க. பாருங்க, அல்லாஹ் இவ்வளோ பெரிய நியமத்தை கொடுத்திருக்கிறானே, மற்றவங்களை விட நாங்க டிஃப்ரெண்டா இருக்கிறோமே, ஏதாவது ஒன்று எங்கள்கிட்ட கூடி வரத்துக்கு நாங்க காரணம் இல்லையே, இது அல்லாஹ் தான் காரணம் என்று கொஞ்சம் சிந்திக்க என்ன செய்தார்கள், மறந்தார்கள். அல் ஆனா அந்த நபி ஞாபகப்படுத்திக்கிட்டே இருந்தார். நிறைய டைமும் அவங்களுக்கு கிடைச்சது, அவர்கள் மறந்தார்கள். அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான், ஃபகத்தபூஹு, சூரா நூத்தி முப்பது நூத்தி முப்பத்தி ஒன்பது நூத்தி நாற்பது ஷுஅரால, இதுல எப்படி அவர்களை அழித்தான் அல்லாஹு தாலா சொல்றான். ஃபகத்தபூஹு, அந்த நபியை அவர்கள் பொய்ப்படுத்தினார்கள். ஃபஅஹ்லக்னாஹும், அவர்களை நாங்கள் அழித்து விட்டோம். இன்ன ஃபீ தாலிக லஆயத்தன் வமா கான அக்ஸருஹும் முஃமினீன், இதில் அத்தாட்சி இருக்கிறது, அவர்களில் அதிகமானவர்கள் முஃமின்களாக இருக்கவில்லை. வ இன்ன ரப்பக லஹுவல் அஸீஸுர் ரஹீம், உமது இறைவன் கண்ணியமிக்கவன், அசீஸ் உயர்ந்தவன், அர் ரஹீம் இரக்கமுள்ளவன். சொல்லிட்டு அல்லாஹ் தாலா சொல்றான், அழிச்சோம் என்று சொன்னானே, அது எப்படி அழித்தோம் என்று சொல்றான். ஃபுஸ்ஸிலத் பதினாறாம் வசனத்துல, ஃபஅர்சல்னா அலைஹிம் ரீஹன் சர்சரன் ஃபீ ஐயாமின் நஹிசாத், அதாவது துச்சமான கெட்ட காலங்கள் சொல்ற மாதிரி விளங்கிட்டா, ஒடுக்கத்து புதன் நகசுடைய நாள்னு சொல்லுவாங்க தானே, அந்த நகசு என்ற சொல்ல அல்லாஹ் தஆலா சொல்றான், துச்சமான மோசமான காலத்தில் அவர்களுக்கு நாங்கள் என்ன செய்தோம் என்றால் ஒரு காற்றை அனுப்பினோம். குளிர்ந்த காற்று. எப்படி குளிர்ந்த காற்றை நாங்கள் அவர்களுக்கு அனுப்பினோம் என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். குளிர்ந்த ஒரு காற்றை அனுப்பினோம். ஆனா கடுமையான குளிர்ந்த காற்று ஃபுல் பவரா அடிச்சு. குளிர்ந்த காத்தா இருந்தாலும் அல்லாஹ் தஆலா இன்னொரு இடத்திலே சொல்லுகிறான், சூரா தாரியாத்தின் நாற்பத்தி ஒன்னாம் வசனத்துல, வஃபி ஆதின் இஸ் அர்சல்னா அலைஹிம் அர்-ரீஹல் அகீம், முரட்டு காத்துன்னு சொல்றான். இன்னைக்கு புயலுண்டோமே அதையெல்லாம் எல்லையெல்லாம் தாண்டி கடுமையான ஒரு புயல் காற்றை அனுப்பினோம். ஆனா குளிர்ந்த காற்று, குளிர்ந்த காற்றை என்ன செய்தோம்? கடுமையான ஒரு காற்றை நாங்கள் அனுப்பினோம். அந்த காற்று இப்ப வருது. வந்த உடனே அல்லாஹ் தஆலா சொல்ற சூரா அஹ்காஃப் இருபத்தி ஒன்று இருபத்தி ஆறுல சொல்றான், ஃபலம்மா ரஅவுஹு ஆரிதன் முஸ்தக்பில அவ்தியத்திஹிம் காலு ஹாதா ஆரிதுன் மும்திருனா. முதல்ல என்ன செய்யும்? காத்து வரும்போது மேகம் தானே வரும். காத்து மேகத்தை தள்ளி கண்டு வரும். மேகம் வருது அவங்களோட ஏரியா. ஒரு பலமிக்க சமுதாயம் மேகத்தை கண்டு பயப்படுமா? உலகத்திலேயே எங்களை விட பவர்ஃபுல் யாருன்னு கேட்டாங்க. மேகம் வருது, ஓ மழை பொழிய போகுதுன்னு சொன்னாங்க. ஏன்னா அவங்க பஞ்சத்துல இருந்தாங்க, கட்டும் வறுமையில இருந்தாங்க. அந்த அதாவது மழை பொழியாம வறுமையில. அப்ப இந்த டைம்ல அப்படியே மேகம் வந்த உடனே மிஷினாலா மழை இல்லாட்டி என்ன செய்யும்? மேகத்தை கொண்டு நம்மளுக்கு வரக்கூடிய முதலாவது விஷயம் என்ன? டெய்லி மழை பெஞ்சிட்டு மேகம் வந்தா வேற யோசனை வரும். மழையே இல்லாத காலத்தை திடீர்னு மேகம் கொண்டு வருது, குளிர்ந்த சிச்சுவேஷன், மழை பொழிய போகுதுன்னா எங்க இடத்துக்கு வருது, மழை பொழிய பொழுகிறது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அல்லாஹு தாலா பதில் சொன்னான், பல் ஹுவ மஸ்தஅஜல்தும் பிஹி, மழை அல்ல, நீங்கள் எதை அவசரமாக கொண்டு வாங்க கொண்டு வாங்கன்னு கேட்டீங்களோ அதுதான் சொன்னான். நீங்க எதை அவசரமாக கொண்டு வாங்க, உண்மையா இருந்தா கொண்டு வாங்கன்னு கேட்டீங்களோ அதுதான் என்று சொன்னான். துதம்மிரு குல்ல ஷைஇம் பி அம்ரி ரப்பிஹா, இறைவனுடைய ஓடரை கொண்டு அத்தனையும் அந்த காற்று தகர்த்தெறிந்தது. அத்தனையும் அந்த காற்று தகர்த்து எறிந்தது. ஃபஅஸ்பஹு லா யுரா இல்லா மசாகினுஹும், அவர்களுடைய பில்டிங்கை தவிர, அவர்கள் கட்டி வச்ச இடங்களை தவிர மற்ற எல்லாம் தூளாய் சென்றாங்க. அல்ல கட்டிடங்களை மட்டும் வச்சான். ஆக்கள் யாருன்னு வழங்கணுன்றதுக்காக வேண்டி கட்டிடங்களை தவிர அவர்கள் அனைவரும் அழித்தொழிக்கப்பட்டார்கள். எல்லாம் முடிஞ்சது. அல்லாஹ் தஆலா இந்த காத்தை எவ்வளவு காலத்துக்கு வைக்கிறான் தெரியுமா? சூரா ஹாக்கால சொல்றான், அதாவது சஹரஹா அலைஹிம் சபஅ லயால், ஏழு இரவுகள், வ சமானியத் ஐயாம், எட்டு பகல்கள் வச்சான். புயல் காற்று எட்டு நாள் அடிக்குது. புயல் காற்று, குளிர்ந்த புயல் காற்று கட்டும் வேகத்தோட எட்டு நாட்கள் ஒரு வல்லரசை நோக்கி என்ன செய்யுது? கடுமையாக அடிக்குது. அந்த அடிச்ச காத்துல ஒவ்வொரு மனிதர்களும் அல்லாஹ் தஆலா சொல்ற எப்படி மாறினாங்க தெரியுமா? ஃபதரா அல் கௌம ஃபீஹா சர்ஆ கஅன்னஹும் அஜாசு நக்லின் ஹாவியா. அதாவது மரம் இருக்குதானே, ஈத்த மரம், நீண்ட உயர்ந்த ஈத்த மரங்கள். அல்லாஹ் அந்த மரத்தை சொல்றான் பாருங்க, அந்த அளவுக்கு உங்களோட ஹைட், இந்த மரத்துல அளவுக்கு ஹைட் இருக்குமா இல்லையா? அவர்கள் அப்படி தூக்கி எறியப்பட்டார்கள். எரியப்பட்டு வீசி இறந்த பிறகு அவங்கள பார்த்த நேரத்தில் எப்படி தெரியுமா இருந்துச்சு? நிலத்தோடு மண்ணிலிருந்து அப்படி செட்டா போடுங்க, வெட்டியல்ல, மண்ணுக்குள்ள இருந்து முழுசா புடுங்கி ஒரு மரத்தை வீசினா எப்படி இருக்கும்? அந்த நிலையில் அவர்கள் எல்லாம் முகங்குப்புற விழுந்து கிடந்தார்கள். அந்த காற்று புயல் மூலம் அல்லாஹ் தஆலா அழிச்ச அந்த அழிவு இருக்குதே, நிலத்திலிருந்து பிடுங்கப்பட்ட பெரிய மரங்கள் எப்படி விழுந்து கீழே கிடக்குமோ வேரோட பிடுங்கப்பட்டு, அதுபோன்று அவர்கள் முகங்குப்புற அஸ்பஹு ஃபீ தியாரிஹிம் ஜாசிமீன், முகங்குப்புற விழுந்தார்கள். தூக்கி வீசினா அல்லாஹ் தஆலா ஒவ்வொருத்தரும் அந்த ஊரில், அதாவது அவர்கள் கட்டிய அந்த கட்டிடங்களும் வசிப்பிடங்களையும் தவிர வேறு என்னென்னதெல்லாம் வளங்களாக இருந்தனவோ, வேறு என்னென்னதெல்லாம் அழகான கவர்ச்சிக்கான காட்சிகளாக இருந்தனவோ அத்தனையும் தூளாக்கியது என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். அந்த காற்று குளிர்ந்த ஒரு முரட்டுத்தனமான ஒரு காற்று என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்றான். கதாலிக நஜ்ஸில் கௌமல் முஜ்ரிமீன், குற்றவாளி கூட்டங்களுக்கு நாங்கள் இவ்வாறு தான் கூலி கொடுப்போம் என்று சூரா அஹ்காஃபில் இருபத்தி ஒன்னு இருபத்தி ஆறாம் வசனத்துல சொல்லி காட்டுகிறான். அன்புள்ள சகோதரர்களே, சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா ஹாக்கால கேட்கிறான், ஃபஹல் தரா லஹும் மின் பாக்கியா, வளமிக்க சமுதாயத்தில் எஞ்சியவர்கள் யாரையாவது நீங்கள் பார்த்தீர்களா என்று கேட்கிறான். பலமுள்ள சமுதாயத்தில் எஞ்சிய யாரையாவது நீங்கள் பார்த்தீர்களா என்று சொல்லி அல்லாஹு தாலா சூரா ஹாக்காவில் கேட்பதை நாங்கள் பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, அந்த அழிவுகளுடைய ரிசால்ட்டை அல்லாஹு தாலா சொல்லுகின்ற பொழுது சூரா தாரியாத்தில் நாற்பத்தி ஒன்று நாற்பத்தி ரெண்டுல சொல்லி காட்டுகிறான். மா ததரு மின் ஷைஇன் அதத் அலைஹி இல்லா ஜஅலத்ஹு கர்ரமீம், எதெல்லாம் காத்து எங்கெங்கெல்லாம் போச்சோ அங்கெல்லாம் அடிச்சு நொறுக்கிச்சே, அவைகள் எல்லாவற்றையும் உக்கிப்போன எலும்புகள் போல ஆக்கிச்சு. உக்கி போன எலும்பு இருக்குது, எலும்பை பார்த்தா எப்படி இருக்கும்? அந்த நிலைமையில் அந்த காற்று ஆக்கியது. தன்சிஉன்னாஸ கஅன்னஹும் அஜாசு நஹ்லின் காவியா, மக்களை வந்து தூக்கி சென்னோடு அல்லாஹ் தஆலா சொல்லாம புடுங்கி எரிஞ்சிச்சுன்னு சொல்றான். மக்களை தூக்கி சென்றது என்று சொல்லாம பிடுங்கி எறிந்தது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். சூரா கமர் பதினெட்டு இருபத்தி மூணுல ஃபகைஃப கான அதாபி வனுதுர், எனது தண்டனையும் எனது எச்சரிக்கைகளும் எப்படி இருந்தது. வலகத் யஸ்ஸர்னல் குர்ஆன லித்திக்ரி ஃபஹல் மின் முத்தக்கிர், இந்த குர்ஆனை ஞாபகப்படுத்துவதற்கு படிப்பினை பெறுவதற்கு நாங்கள் இலேசாக்கி வைத்திருக்கிறோம். படிப்பினை பெறுகின்ற யாராவது உண்டா என்று கேட்கிறான் அல்லாஹ். படிப்பினை பெறுகின்ற யாராவது உண்டா? சூரா கமர் பதினெட்டு இருபத்தி மூன்று, பதினெட்டு தொடக்கம் இருபத்தி மூணாவது வசனங்கள். அன்புள்ள சகோதரர்களே, சொல்லிவிட்டு அல்லாஹு தாலா அதாவது சூரா ஹூத் ஐம்பத்தி நாலு அறுபதுல சொல்லி காட்டுகிறான். வலம்மா ஜா அம்ருனா, இந்த கட்டளை வந்த பொழுது நஜ்ஜைனா ஹூதம் வல்லதீன ஆமனு மா, ஹூதையும் அவரை ஈமான் கொண்டவர்களையும் காப்பாற்றினோம்.
அவர்களை காப்பாற்றினோம். பிரஹ்மத்தின் மின்னா, எங்களது கருணை காரணமாக. வனஜ்ஜைனாஹும் மின் அதாபின் கலீல், கடுமையான ஒரு வேதனையில் இருந்து அவர்களை நாங்கள் காப்பாற்றினோம். வத்தில்க ஆதுன், ஆனால் ஆது அந்த சமுதாயம் இருக்கிறதே, ஜஹது பி ஆயாத்தி ரப்பிஹிம் வ அஸவ் ருசுலஹு, நபிமார்களை நிராகரித்தார்கள், அவர்களுக்கு வழிபடவில்லை, இறைவனது வசனங்களை நிராகரித்தார்கள். வத்தபஉ அம்ர குல்ல ஜப்பாரின் அனீத், முரட்டுத்தனமான பெருமை பிடித்த அகங்காரம் பிடித்தவர்களுடைய கட்டளைகளை பின்பற்றினார்கள், அவர்களது கட்டளைகளை பின்பற்றினார்கள். வ உத்பிஉ ஃபீ ஹாதிஹி துன்யா லஅனா வ யௌமல் கியாமத்தி, மறுமையிலும் இந்த உலகத்திலும் அவர்கள் சாபத்தை தொடர்ந்தார்கள், சாபத்தை தொடர்ந்தார்கள். அலா இன்ன ஆதன் கஃபரு ரப்பஹும் அலா புஅதன் லிஆதின் கௌமி ஹூத். ஆது தன் இறைவனை நிராகரித்தார்கள், அவர்களுக்கு தூரம் உண்டாகட்டும், ஹூதுடைய சமுதாயத்துக்கு தூரம் உண்டாகட்டும் என்று அல்லாஹ் ஆது சமுதாயத்துடைய அழிவை சொல்லி முடிக்கிறான். அன்புள்ள சகோதரர்களே, மனதில் அந்த அரேபிய தீபகற்பத்தில் ஆது சமுதாயம் தெற்கு பகுதியிலே அளிக்கப்பட்ட பதிவை இந்த சூரா அழகாக, இந்த சூறாக்கள் அழகாக தருவதை பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, இது ஆது சமுதாயம்.